காய்ஸ், சாத்தூர் வந்திருக்கோம். ஸோ சாத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமஸான ஒரு கடை இருக்குல்ல, அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். அந்த பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த சேவு கடை. ஸோ இங்கே தான் வந்திருக்கோம். என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சாத்தூரில் இந்த கடையில் தான் வாங்குவாங்க. இதுதான் அந்த சாத்தூரில் ஃபேமஸான அந்த சேவு கடை. கடை எத்தனை வருஷமான இந்த கடை?
இது இது நூறு வருஷம் ஆச்சு.
இந்த கடை இதானே ஃபேமஸானது இந்த சாத்தூரில். ஆ, என்னென்னதெல்லாம் இருக்கும்? சீனி மிட்டாய். ஸோ நம்மளுக்கு பின்னாடி இருக்குல்ல அந்த கருப்பட்டி மிட்டாய், அந்த சீனி மிட்டாய். ஸோ இதுதான் இங்கே ரொம்பவுமே ஃபேமஸ்ஸு. இந்த கடைக்குமே இந்த இதுதான் ஸ்பெஷலாங்க. ஸோ இந்த பின்னாடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி மிட்டாய், இது வந்து சீனி மிட்டாய். ஸோ மேலே ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதாங்க இந்த கடையில் ஃபேமஸானதுன்னா இந்த மிட்டாய், ஸ்நாக்ஸு, இந்த சேவு, சாத்தூர் சேவுன்றாங்களே, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா, நம்ம பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக பாலத்துக்கு வர்ற பாதையில் அப்படியே ஒரு டேர்னிங் திரும்பும். ஸோ அப்படியே இந்த ஒரு மூணு முக்கு ஜங்ஷன் இருக்கும் பார்த்திங்கன்னா, மூணு முக்கு ஜங்ஷன். அந்த ஜங்ஷன்லேருந்து அப்படியே.